முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திண்டிவனத்துல போறார். இன்னைக்கு நாளைக்கு விழுப்புரத்துல தியாகிகள் மணிமண்டபம் திறந்து வைக்கிறார். ஐயா இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி இரண்டு மாதத்திற்கு முன்பு நடந்திருக்க வேண்டும். அப்பொழுது ஐயா அவர்கள் கேட்ட கேள்வி, நீங்க மணிமண்டபம் நீங்க திறக்கிறது சரி, பரவாயில்ல திறங்க, ஆனால் அந்த தியாகிகள் எதற்காக அவர்கள் உயிரை தியாகம் செய்தார்கள், எதற்கு செய்தார்கள் என்றால் இந்த சமுதாய மக்கள் படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்கு தான் அவர்கள் உயிர்களே தியாகம் செய்தார்கள். அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அறிவியுங்கள், இதுதான் அந்த தியாகிகளுக்கு கொடுக்கின்ற மரியாதை என்று ஐயா சொன்ன காரணத்தால் அதன் பிறகு அப்புறம் அது ஏதோ ஒன்று பேசினார் முதலமைச்சர், உங்களுக்கு தெரியும் என்ன பேசினார் தெரியும். அதுக்கப்புறம் வரல, அந்த பக்கம் வரல. நானும் ஐயா இந்த பக்கம் வந்த உடனே நேரம் அங்க போறார். சரி போட்டோம். ஆனா நாளைக்கு முதலமைச்சர் வந்து அந்த தியாகிகள் மணிமண்டபம் கட்டிட்டு அங்கே பேசணும். சும்மா போய் ஒரு மணிமண்டபம் கட்டிட்டு நாங்க எது செஞ்சோம் அது செஞ்சோம் செஞ்சோம் ஒண்ணும் செய்யலடி. மணிமண்டபம் யாரோனா கட்டுவாங்க, யாரோனா கட்டுவாங்க. மணிமண்டபம் கட்டிட்டா இந்த பிள்ளைங்கள் எல்லாம் கல்வி வந்துடுமா, வேலை வாய்ப்பு கிடைச்சிடுமா? அது ஒரு அடையாளம், புரிஞ்சுக்கிறேன் நான். ஏன்னா கடந்த கடந்த கால வரலாறு நிகழ்காலத்திற்கின்ற இளைஞர்களுக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டும். அதற்காக ஒரு மணிமண்டபம் அவசியமானது, மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில எதுக்கு அவர்கள் உயிர் நீத்தார்கள், அந்த அடித்தளத்தை முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அந்த அதிகாரம் அவரிடம் இருக்கிறது, அந்த கையெழுத்து அவரிடம் இருக்கிறது. அந்த கையெழுத்து போட மனம்தான் இல்லை. அந்த அதிகாரம் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் எவ்வளவு காலமா நம்ம நம்ம ஏமா அவங்க ஏமாத்திட்டு இருப்பாங்க, நம்ம அதை ஏத்துக்கிட்டு இருப்போம் நம்ம. அதனால இன்னும் போதும், அவங்க எல்லாம் போய் கேட்டது போதும். கேட்டு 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 ஐயா அவர்கள் மூன்று முறை நேரடியா முதலமைச்சரை சந்தித்தார். நானும் மூன்று முறை போயிட்டேன். நம்முடைய கௌரவ தலைவர்ல இருந்து எம்எல்ஏன்னு எல்லாம் போய் எத்தனையோ முறை போய் பேசி பேசி ஒவ்வொரு முறையும் நான் செய்யறேன் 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 நிச்சயமா செய்யறேன்னு வர சொன்னார் முதலமைச்சர். எவ்வளவு நிச்சயமா செய்யறேன்னு சொன்ன முதலமைச்சர் மூன்று ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகளை நேரடியா போய் பார்த்து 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 ஒவ்வொரு முறையும் பார்க்கிற நிச்சயமா செய்யற. ஒரு முறை என்ன சொன்னார் முதலமைச்சர், நான் ஏன் சட்டமன்றம் கூட்டத்தொடர் முடியுது சொன்ன உடனே ஏன் அதுக்கு ஒரு சிறப்பு கூட்ட ஸ்பெஷல் செஷன் வச்சுட்டா போதுன்னு அந்த அளவுக்கு சொன்ன முதலமைச்சர் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திடீர்னு பார்த்தா அப்படியே மாத்திக்கிட்டார். இல்ல, இது மத்திய அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு கணக்கெடுப்பு, மத்திய அரசு கணக்கெடுப்பு. மத்திய அரசுக்கு சம்பந்தமே கிடையாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தெளிவா கொடுத்துருச்சு. என்ன கொடுத்துட்டாங்க? வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டுல உள்ஒதுக்கீடு கொடுக்க தடை கிடையாது, தாராளமா கொடுத்துடலாம். தெளிவா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்ன, அதை நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். தரவுகளை சேகரிச்சு நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. தரவுகள் சேகரிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது? ரெண்டு வருஷமாக போகுது. ரெண்டு வாரத்துல எடுக்கலாம். சாதாரண கம்ப்யூட்டர்ல இருக்க டவுன்லோட் பண்ணணும், அவ்வளவுதான். ஆனா அந்த டவுன்லோட் பண்ணதுக்கு மனசு இல்லை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு. அதனால இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் இந்த செய்தியெல்லாம் மக்களிடம் எடுத்து செல்லுங்கள்.